சஹாபி ஒருவர் பயணத்தில் இருந்த பொழுது தொழுகை நேரம் ஏற்பட்டது. அப்பொழுது அங்கு தென்பட்ட ஒரு பள்ளியின் வாயில் நின்று கொண்டிருந்தார். அந்த வழியாக சென்று ஒரு மனிதரை அழைத்து, என் ஒட்டகத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், நான் தொழுதுவிட்டு வருகிறேன் என்று அவர் சொல்லிவிட்டு தொழுகைக்கு சென்று விட்டார். தொழுகையை முடித்துவிட்டு சகாபி அவர்கள் தமது ஒட்டகத்தை பார்த்து கொண்ட அந்த மனிதருக்கு ஒரு 4 தீனார் கொடுக்கலாம் என்று அவர் கையில் எடுத்துக்கொண்டு வெளியே வந்து பார்த்தார். அப்பொழுது ஒட்டகம் மட்டும்தான் இருக்கிறது. அந்த மனிதரை காணவில்லை. ஒட்டகத்தின் கடிவாளத்தை கழட்டிக் கொண்டு சென்று விட்டார். ஒட்டகத்திற்கு கடிவாளம் இல்லாவிட்டால் அதை இழுத்துச் செல்வதற்கு மிகவும் சிரமமாக இருக்கும் என்று அவர் கடைவீதிக்கு சென்றார் அந்த சஹாபி. அப்பொழுது அவர் கடிவாளத்தை வாங்குவதற்காக ஒரு கடைக்காரரிடம் சென்றார். அப்பொழுது அந்த கடைக்காரரிடம் இவருடைய ஒட்டகத்துடைய கடிவாளத்தை பார்க்கிறார். இந்த கடிவாளம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்டார். அப்பொழுது அந்த கடைக்காரர் கூறினார், இப்பொழுதுதான் ஒரு மனிதர் வந்தார். இந்த கடிவாளத்தை கொடுத்துவிட்டு 4 தீனார் பெற்றுக் கொண்டு சென்று விட்டார். பிறகு அந்த சஹாபி ஹலாலான முறையில் பெறக்கூடிய தீனாரை ஹராமாக பெற்றுக் கொண்டாரே என்று கவலைப்பட்டுக் கொண்டு சென்று விட்டார்.